வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் மூலமா நமது கடகராசிக்கான தனித்துவமான ராசி பலன்களை நம்ம தினமும் பார்த்துட்டு வரோம். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி நமக்கு ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் உங்களுக்கு பிடிக்கலைன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் முக்கியமான சில விஷயங்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும், கேட்க முடியும். இன்றைய தினம்
இருபத்தி ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மாசி மாதம்
பதினான்காம் நாள்.
சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம்.
நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று காலை ஒன்பது மணி பதினோரு நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை மூலம், பின்பு பூராடம். ரோகிணி நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்:
ரிஷபத்தில் ராகு,
விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி, புதன் மற்றும் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு.
நமது கடகராசிக்கு இன்னைக்கு என்னென்ன கிரகங்கள் நன்மை செய்யும் அப்படின்னு பார்க்கலாம். தினம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராசி அதிபதி சந்திரன் நாலு குடையவனான சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறது. மேலும் ஏழாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஏழாம் இடத்தில் சனி பகவான், புதன் பகவான் மற்றும் செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்களும் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய சிறந்த சூழ்நிலைகள் காரணமாக, கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி வெள்ளம் புரண்டோடக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைய பெறுவீர்கள். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் இன்னைக்கான முக்கிய விஷயங்களையும் இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்களையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். எனவே நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. இன்னைக்கு நீங்க என்னென்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அனைத்துமே இன்னைக்கு நடந்து உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் அமையப்பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு உயர்கல்வி குறித்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு நீங்க இந்த காலேஜில் நமக்கு அட்மிஷன் கிடைக்குமா, இந்த ஸ்கூல்ல நமக்கு அட்மிஷன் கிடைக்குமா, சரி எதுக்கு ட்ரை பண்ணுவோம் நீங்க போட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த சீட் கிடைச்சி நீங்க எதிர்பார்க்கிற நல்ல வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு கைகூடி வரதுக்கான வாய்ப்புகள் உங்களது மாணவர்களுக்கு இருக்குங்க. எனவே கல்வி தொடர்பான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்க. எதையுமே இன்றைய தினம் உங்களால முடியாதுங்கிற அவநம்பிக்கையோடு நீங்க விட்டுறாதீங்க. கண்டிப்பா முயற்சி செய்யுங்க. உங்களுக்கான நல்ல காலம் இப்போ பிறந்திருக்கு. மாணவர்களுக்கு சிறந்த நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்னைக்கு நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நிறைவேறுங்க. குறிப்பா இன்னைக்கு உங்க வியாபாரத்திலும் நீங்க எதிர்பார்த்த நல்ல லாபத்தை பெற முடியும். உங்களுடைய தொழிலில் நீங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல முறையில் முன்னேறக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுங்க. நேற்று வரைக்கும் இருந்த உங்களுக்கு சேமிப்பு தான் இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்குங்க. உங்களோட செலவிற்கு இன்னைக்கு சேமிப்பு பணம் கை கொடுக்குங்க. உங்களோட தொழில் வளர்ச்சி உங்களுக்கே திருப்திகரமாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்னைக்கு நீங்க விரும்பிய காரியங்களை நீங்க செய்யலாம். அதனால நீங்க இன்னைக்கு எல்லா விதமான காரியங்களிலும் ஒரு பிளான் பண்ணி ஒரு லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி நீங்க வேலை பாருங்க. அனைத்து காரியங்களிலும் நீங்க உங்க லிஸ்ட்ல வந்து எல்லா காரியங்களிலும் கண்டிப்பா சக்சஸ்ன்னு சொல்லி டிக் பண்ணிக்க முடியும். இன்றைய தினம் அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றகரமான நாளாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னைக்கு விரும்பிய வேலைகளை உங்களது அலுவலகத்தில் நீங்கள் சீக்கிரம் செய்து முடிப்பீங்க. அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டுங்க. இன்னைக்கு உங்களுக்கு உத்தியோகத்திலும் நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் காணப்படுதுங்க. சக ஊழியர்கள் உயரதிகாரிகள் ஆதரவு கிடைக்கிறதுனால இன்னைக்கு உங்க வேலையில நீங்க மிக திருப்தியா செஞ்சு முடிப்பீங்க. இன்னைக்கு உங்களுடைய மாற்று இனத்தவர்கள், மாற்று பாலினத்தவர்கள் மூலமா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. ஒரு நல்ல செய்தி உங்களது மாற்று பாலினத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. எனவே இன்னைக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு தினமா கண்டிப்பா அமையுங்க. இன்னைக்கு உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க மனம் கவர்ந்த காதலரோட இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வு ஆனந்தமா அதிகரிச்சு காணப்படுக்குங்க சூழ்நிலை இருக்குங்க. இன்னைக்கு நீங்க ரொம்ப உற்சாகமா உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் பேசிக்கொண்டிருப்பீங்க. இன்னைக்கு உங்க மனம் கவர்ந்த காதலருடன் நீங்க எங்கேயாவது பூங்கா செல்வது அல்லது சில சுற்றுலாக்கள் பசுமையான இடத்துக்கு செல்வது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தருவதாக அமையுங்க. இந்த தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் பச்சை கலரை இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்பதுங்க. நமது கடகராசி என்பவர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. இன்னைக்கு புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு அமைதி நிலவக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமைப்பெறுங்க. வியாபாரத்துல உங்களுக்கு இன்னைக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல தினமா இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் மத்தியிலும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைதியான சண்டை சச்சரவு இல்லாத இனிமையான வாழ்க்கை அமைகிறதுனால குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு இனிமையா அமையுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு உங்களோட பெரியவர்களுடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்குங்க. வயதுல மூத்தவர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப்படுறதுனால அவர்கள் மூலமா நீங்க நல்ல காரியங்களையும் சாதிக்க முடியும், அவர்கள் ஆசைகளையும் பெற முடியும். இன்றைய தினம் உங்களது உத்தியோக பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை நீங்க இன்னைக்கு காண முடியுங்க. வழக்கமான வேலைகளை விட இப்பொழுது உங்க வேலைகளில் நல்ல முன்னேற்றத்தை நீங்க உணர முடியும். புதிய விஷயங்களை நீங்க கத்துக்குவீங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது வம்பு வழக்குகள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்து வந்திருந்தா அதுல உங்களுக்கு சாதகமான எதிர்பாராத நல்ல உதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உங்களுக்கு இன்னைக்கு ஏதாவது கோர்ட் கேஸ் இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு தேவையான உதவிகள் நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இன்று அமையுங்க. மனதிற்கு பிடித்த விதத்துல உங்களது வாகனங்களை மாற்றி அமைச்சு நீங்க இன்னைக்கு பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அமைப்பறதுனால இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் ஆனந்தமான அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைப்பெறுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலனாலும் பரவாயில்ல, அது என்ன பிடிக்கலன்றதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்கன்னா நம்ம அதை திருத்திக்கலாம். நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் நமது ராசி பலனை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். Thank you friends, have a wonderful day.